ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி தொண்ணூத்தி எட்டுல திருநாகேச்சரம். திருச்சிற்றம்பலம். தழைக்கொள் சந்து மகிழும் மயிர் பீலியும் சாதியின் பழமும் உந்திப் புனல்பாய் பழம் காவேரி தென்கரை நழுவில் வானோர் தொழ நல்கு சீர்மல்கும் நாகேச்சரத்தழகர் பாம் தொழுதேத்துவல் வல்லார்க்கு அழகாகுமே. சந்தனம், அகில், மயிர்பீலி, சாதிக்காய் போன்ற நறுமணப் பொருள்களை அடித்து கொண்டு வரும் காவேரியின் தென்கரையில் தேவர்கள் தொழுது விளங்கும் சிறப்புகளை பெற்றவர் நாகேச்சரத்து இறைவன். அவர் திருவடியை வணங்க அழகு தோன்றும். பெண்ணாம் கம்படைச்சடையிற் புனற்பேணிய வண்ணாமானார் பெருமான் மருவும் இடம் மண்ணுள்ளார் நன்னி நாளும் தொழுதேத்தி நன்கெய்தி நாகேச்சரம் கண்ணினார் காண வல்லவராவார் கண்ணுடையார்களே. உமையொரு பாகனாய் கங்கை அணிந்த பெருமானின் இடமாக இந்த உலகத்து மக்கள் விரும்பி வணங்கச் செல்வது நாகேச்சரமாகும். அங்கு சென்று வணங்குபவர்கள் அருள் பெற்ற பயனை பெறுவார்கள். குறவர் கொல்லை புனம் புனம் கொள்ளை கொண்டும் மணிக்குளவு நீர் பறவையாலற பரகுளம் பழம் காவேரி தென்கரை நறவ நாறும் பொழில் சூழ்தழ காய நாகேச்சரத்து நிறைபா தந்தொழுதேத்துவார் கிடரில்லையே. குறவர்கள் வனத்தில் வளைந்த கதிர்களை இழுத்து வரும் நீர் பறவைகள் அந்த கதிர்களை கவர நினைத்து கூவி வரும் வேட்கை கொண்டு நாகேச்சரத்தில் உள்ள இறைவன் திருவடியை வணங்குபவர்களுக்கு ஒரு துன்பமும் இல்லையே. கூச நோக்காது முன் சொன்ன பொய் கொடு வினை குற்றமும் நாச கும்ப மனத்தார்கள் வந்தோடு நாகேச்சரம் தேசமாக்கும் திருக்கோயிலா கொண்ட செல்வன் கழல் நேசமாம் குந்தித் திறந்தார் அறத்தார் நெறிபாலரே. சிறு செயல்களுக்கு அஞ்சி பொய்யுரை கொண்டு வருந்துபவர்கள் வணங்கும் நாகேச்சரத்து பெருமான் கருணை வடிவாகவும் செல்வத்தின் அதிபதியாகவும் விளங்குகின்றார். அந்த பெருமானை வணங்குபவர்கள் இம்மை நலம் பெற்று உத்தமராய் விளங்குவார்.
வம்பு நாறும் மலரும் மலை பண்டமும் கொண்டு நீர் பையும் பொன்வாரிப் பொழிக்கும் பழம் காவேரி தென்கரை நம்பன் நாளும் அமர்கின்ற நாகேச்சரம் நண்ணுவார் உம்பர் வானோர் தொழ சென்றுடனாவது உண்மையே. நல்மணம் வீசும் மலரும் மலைப்பகுதிகளில் விளையும் பண்டங்களையும் நீர்ப்பெருக்கால் இழுத்து வரும் காவேரியின் தென்கரையில் வீற்றிருக்கும் நாகேச்சரத்து பெருமாளை வணங்குபவர் மகிழ்ச்சி பெறுவர். காலமே கண்ணிரோர் காலனோட் டந்தகன் கருடனும் நீலமாய் நின்றெய்த காமனும் பட்டன நினைவுறின் நாளும் நாதன் அமர்கின்ற நாகேச்சரம் நண்ணுவார் கோளும் நாளுந்திய வேனும் நன்கா குறி கொண்மினே. கருநிறம் கொண்ட யமனும் அந்தகனும் கருடனும் மன்மதனும் அழிந்து போவதை காணும்போது நாகேச்சரத்தை எப்போதும் காண்பவர்களுக்கு நாள், கோள் மற்றும் தீயன தருவன அனைத்தும் விலக்கி நன்மையே தருபவன் இவர் என அறியலாம். வேயுதிர் முத்தோடு மத்த யானை மருவும் பிறம் விராய பாய்புனல் வந்தலைக்கும் பழம் காவேரி தென்கரை ஞாயிறும் திங்களும் கூடி வந்ததோடு நாகேச்சரம் மேயவன் றடி போற்றியென் பார்வினை விடுமே. மூங்கில்களும் முத்தும் யானைகளின் தந்தங்களையும் இழுத்து கொண்டு வந்து காவேரி பாயும் பழமையான தென்கரையில் சூரியனும் வந்து வழிபடும் நாகேச்சரத்து இறைவனை வணங்குபவர்கள் தீவினை அனைத்துமே தீருமே. இலங்கை வேந்தன் சிரம் பத்திரட எழில் தோள்களும் மலங்கி விழும் மலையால் அடர்த்தானிட மல்கிய நலம் கொள் சிந்தையவர் நாடொறும் நண்ணும் நாகேச்சரம் வலம் கொள் சிந்தையுடையார் யார் இடமாயினும் மாயுமே. ராவணனின் பத்து தலைகளும் நலிவுறும்படி செய்த கைலையை இடமாக கொண்டவன் சிவன். அவன் அடியார்கள் அனைவரும் வாழ வேண்டும் என நினைத்து விரும்பி உறையும் இடம் நாகேச்சரமாகும். அங்கு வணங்க இடர் கெட்டு நலம் உண்டாகும். கரியமாலும் அயனும் அடியும் முடி காண்பொனா ஏறியதாய் நிமிர்ந்தான் அமரனிடம் மீண்டும் காவேரியின் நீர் வத்தலை குங்கரை மேவும் நாகேச்சரம் பிரிவிலா தன்வடியார்கள் வானிற் பிரியார்களே. திருமாலும் நான்முகனும் அடிமுடி காண முடியாமல் வருந்த தீப்பிழம்பாக இறைவன் நின்றான். அவன் நிற்கும் இடமாக உள்ளது காவேரி கரையில் உள்ள நாகேச்சரமாகும். இந்த ஆலயத்தை வணங்குபவர்கள் அனைத்து சிறப்பும் பெறுவார்களாகும்.
தட்டிடக் கியர் தூக்கிய கையினர் சாக்கியர் கட்டுரைக்கும் மொழி கொள்ளலும் வெள்ளிளம் காட்டிடை நாட்டுருட்டி கண் நடமாடிய நாதன் நாகேச்சரம் மட்டிக் கும்மலரிட்டடி விழுவது வாய்மையே. பனைவோலை தடுக்கை இடுக்கியை வைத்துக்கொண்டு உரியை கையில் கொண்ட சாக்கியர் சமணர் அவர்கள் சொற்களை ஏற்காதீர். இடுகாட்டில் ஆடும் ஆடல் வில்லான் நாகேச்சரத்தில் உள்ளான். புதுமலர் கொண்டு அவன் திருவடியை வணங்குவதே பெருமையாகும். கந்தனாரும் புனர்காவேரி தென்கரை கண்ணுதல் நந்தி சேர்த்திருந்த திருநேக நாகேச்சரத்தின் மேல் ஞான சம்பந்தன் நாவிற் பணுவல்லியவை பத்தும் வல்லார்கள் போ எந்தையும் சந்நிற்கும் உலகெய்த வல்லார்களே. காவேரியின் தென்கரையில் கண்ணுதல் பெருமான் மேவும் நாகேச்சரத்தின் மீது ஞான சம்பந்தன் பாடிய இந்த திருப்பதிகத்தை ஓதுபவர்கள் சிவலோகத்தை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.